அனைவருக்கும் வணக்கம். இதில் இருக்கிற ஓலைச்சுவடிகள் எல்லாம் நான் யூடியூப்பில் பதிவிடுறதும் இப்போ புத்தகம் எழுதி கொண்டிருக்கேன். அதுக்கும் அதில் இருக்கிற விஷயங்களிலும் எந்த மாணவர்களுக்கு, என்னிடம் படிக்கும் மாணவர்களுக்கு நான் கற்பிக்கிறதுக்காகவும் தேர்வு செய்து எடுத்து வைத்த ஓலைச்சுவடிகள். உங்களுக்காக ஒரு அறுபது கட்டு ஓலைச்சுவடி தேர்வு செய்து எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் பாருங்க, இந்த ஓலைச்சுவடி இதில் இருக்கிற பிரயோகத்தை நீங்கள் முழுமையாக படித்தாலே சிறப்பான மாந்திரிகர் ஆவீர்கள். மகாபாரத காலத்தில் பயன்படுத்தப்பட்ட நாகாஸ்திரம், பிரம்மாஸ்திரம், பாசுபதாஸ்திரத்தை பற்றியான உண்மையான மந்திரங்களோட பிரயோகிக்கும் முறைகளோட இருக்கிற ஓலைச்சுவடிகள். இதுவும் ஒரு கடுமையான ஒரு பிரயோக மந்திரம். இப்படி இதில் இருக்கிறது எல்லாமே உண்மையான மந்திரிக முறைகள். நீங்கள் சிறப்பாக என்னிடம் கற்றுக்கொண்டால் எல்லாமே வஞ்சகம் இல்லாமல் மறைக்காமல் தருவேன். இதுவரை யாருமே இப்படி யாருக்கும் கொடுத்தது எனக்கு மறைக்க வேணும் என்று இல்லை. எந்த முப்பாட்டனார் வழியாக வந்த ஓலைச்சுவடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு எழுதப்பட்ட ஓலைச்சுவடிகளும் அதற்கு முற்பட்ட ஓலைச்சுவடிகளும் தான் இதில் இருக்கு. என்னிடம் கற்றுக்கொள்பவர்களுக்கு சிறப்பாக நான் எல்லாமே சொல்லித் தருவேன். எல்லாம் கற்றுக்கொள்ளலாம்.
இந்த தனவசிய மையை நீங்கள் பயன்படுத்துவதால் உங்கள் வீட்டிற்கு தனதானியம் வரும், கடன் தொல்லை நீங்கும், பணவரவு மிகவும் அருமையாக இருக்கும். இது ஒரு நல்ல முறை. இதனோடு ஒரு மூலிகை வேரும் இருக்கிறது. அதனையும் சேர்த்து நீங்கள் வைத்திருந்தால் நூறு வீத பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது எதிரேற்றுமை. இந்த எதிரேற்று மையை நீங்கள் பயன்படுத்துவதால் எதிரிகளால் செய்யப்படும் எந்தவித பேய், பிசாசு, பில்லி, வஞ்சனை, சூனியம் எதுவாக இருந்தாலும் உங்களிடம் அணுகாது. நிச்சயமாக நான் சொல்கிறேன், நூறு வீதம் உங்களை அணுகாது. சிறப்பான மை முறை வாங்கி பயன்படுத்துங்கள். நீங்கள் இதை பரிசோதனை செய்து பார்க்கலாம். யாருக்கும் பேய் பிடித்திருந்தால் அல்லது வேறு தேவதை பிடித்திருந்தால் இந்த மையை கொண்டு சென்று அவர் நெற்றியில் வைத்தால் அவரை விட்டு அந்த பேய் பிசாசு விலகிவிடும், அந்த தேவதையை விலகி ஓடிவிடும். சிறந்த முறையிலான இந்த எதிரேற்றுமை செய்யப்பட்டிருக்கிறது. இது சித்திமை, ஸ்ரீ பாலாதேவியின் மந்திரம் உச்சரிக்கப்பட்ட சித்திமை. மாந்திரீகம் செய்பவர்கள் மாந்திரிக சித்திக்காக இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். சிறந்த முறையில் செய்யப்பட்டிருக்கிறது.
இது வியாபார வசியமை. வியாபாரங்கள் செய்பவர்கள், கடை வைத்திருப்பவர்கள், வேறு பலவிதமான வியாபாரங்களுக்கு நாடிச் செல்பவர்கள் இதனை பயன்படுத்தலாம். ஜன ஆகுஷ்ண மந்திரங்களை இதற்கு பயன்படுத்தியுள்ளோம். சிறந்த முறையிலான வியாபார அவசியமை. இதனோடு ஒரு யந்திரமும் இருக்கிறது. அதையும் சேர்த்து நீங்கள் பயன்படுத்தினால் இன்னும் நல்ல பலனை பெறலாம். முகவசியமை பலவிதமான வாசனை திரவங்களையும் மூலிகைகளையும் கொண்டு தயாரிக்கப்பட்ட முகவசியமை. உங்களை பார்த்தவுடன் ஒரு வசீகரத்தை ஏற்படுத்தக்கூடிய மையாக இது இருக்கும். சிறந்த முறையில் முகவசிய மந்திரங்களை கொண்டு உச்சரிக்கப்பட்டு செய்யப்பட்டிருக்கிறது. முறையாக பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டு சங்கல்பம் செய்யப்பட்டு சத்தியநாம பிராண பிரதிஷ்டையில் கொடுக்கப்பட்டு செய்யப்பட்டிருக்கிறது. இதுவும் சிறந்த முறையில் பயன் தரும். தேவையானவர்கள் இவ்வாறான மைகளை நீங்கள் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இதனோடு சூனிய தெரிப்பு எண்ணெய் இருக்கிறது. தேவையானவர்கள் பயன்படுத்தலாம். பில்லி சூனியத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பயன்படுத்தினால் உடனடியாக எட்டு நாட்களில் தீர்வு கிடைக்கும். இன்னும் ஒரு மை இருக்கிறது. பிரேதாத்மாக்கள் ஒருவருக்கு பீடித்திருந்தால் உடனடியாக அது அவரை விட்டு நீங்குவதற்கான மை ஒன்று இருக்கிறது. இதனையும் மாந்திரிக பூசைகள் செய்பவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பூசாரிகள் பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த மையை நீங்கள் அவர் அருகே கொண்டு செல்லும் பொழுதே அவரை விட்டு நீங்கி ஓடிவிடும். சிறந்த தேக காவலாகவும் இதை பயன்படுத்தலாம். விரும்பியவர்கள் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளுங்கள்.
இதில் நான் பதிவிடும் மதனமோகினி மந்திரத்தை கணவன் மனைவி இவர்களுக்கிடையில் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஒரு சகோதரர் இருவருக்கிடையிலோ அல்லது தாய் தந்தையர் பிள்ளைகளுக்கு இடையிலோ இப்பிரயோகத்தை பயன்படுத்தக்கூடாது. ஏனென்றால் இவ் மதனமோகினி மந்திரம் மோகத்தை ஏற்படுத்தும், வசியத்துடன் மோகத்தையும் ஏற்படுத்தும். அது காமத்தை உண்டு பண்ணும். ஆகவே நீங்கள் எக்காரணங்கொண்டும் சகோதரன் சகோதரிக்கிடையிலோ நண்பர்களுக்கிடையிலோ தாய் தந்தையர் பிள்ளைகள் இருவருக்கிடையிலோ இதை பயன்படுத்தக்கூடாது.
ஒரு எவ்வாறான விடயங்களுக்கு இதை பயன்படுத்தலாம் என்பதை பார்ப்போம். ஒரு குடும்பத்தில் நன்றாக இருப்பார்கள், நல்ல சந்தோஷமாக இருப்பார்கள். ஆனால் திடீரென்று அவர்களுக்கிடையில், கணவன் மனைவிகளுக்கிடையில் சண்டை ஏற்படுத்தக்கூடும். இது திடீரென்று எந்த ஒரு காரணமும் இல்லாமல் சண்டை ஏற்பட்டால் அது பில்லி சூனியம், செய்வனை, மாந்திரிக பிரயோக மூலம் வந்த பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது இயல்பாக ஒரு சில பிரேதாத்மாக்களோ தேவதைகளோ சாடி இருக்கலாம். மற்றும்படி வேறொரு பிரச்சனை இருக்கும். ஒருவருக்கொருவர் பல நாள் கோபம் திடீரென்று வெளிப்படுதல், ஒருவருக்கொருவர் பிடிக்காமல் இருப்பது, அல்லது பல நாள் அடிமைத்துவமாக இருந்து அதன் மூலம் ஏற்பட்ட பிரச்சனைகள், இவ்வாறான பிரச்சனைகளாலும் குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படும். இது இளம் கணவன் மனைவிக்கிடையிலும் நடக்கலாம், அல்லது பலகாலம் ஒற்றுமையாக இருந்த கணவன் மனைவிக்கிடையிலும் ஏற்படலாம். பலகாலம் தமது வயோதிகம் வரை ஒற்றுமையாக இருந்தவர்களுக்கு தங்களுக்கிடையில் முரண்பாடு வராது. நிச்சயமாக அது பில்லி சூனியமாக தான் இருக்கும். ஆகவே கவனமாக நீங்கள் இதை கையாண்டு செய்ய வேண்டும். கடுமையான பில்லு சூனியமாக இருந்தால் எதிரேவல் முறைகளை பயன்படுத்தி அதை அகற்றிய பின்பு வசிய பிரயோகத்தை செய்யலாம். எவ்வாறு நீங்கள் வசியத்தை உடனடியாக செய்வதாக இருந்தாலும் அந்த பில்லி சூனியத்தின் பாதிப்பு இருக்கும். ஆகவே எதிரேவல் முறையை செய்து அதன் பிறகே நீங்கள் அல்லது அந்த பில்லி சூனியத்தை முற்றாக முறித்தன் பின்னர் நீங்கள் பயன்படுத்த வேண்டும், வசியத்தை பயன்படுத்த வேண்டும். நன்றாக இருந்த குடும்பத்தில் ஒருவரையொருவர் அடிபட்டு துரத்தும் வண்ணம் சண்டை நடக்கும். ஏன் என்று தெரியாது, அதிசயமாக இருக்கும். முதல் நாள் நன்றாக இருவரும் பேசிக்கொண்டிருந்திருப்பார்கள், நன்றாக பழகியிருப்பார்கள், நன்றாக உறவாடி இருப்பார்கள். ஆனால் திடீரென்று பிரச்சனை வரும். இதை கவனமாக நீங்கள் உற்று நோக்க வேண்டும். இவ்வாறான பிரிவு முறைகள் பல விதமான பிரிவு முறைகள் இருக்கின்றன, என் பதிவிலேயே இருக்கின்றன. அதை துஷ்பிரயோகம் செய்பவர்களும் இருக்கிறார்கள். அவ்வாறு செய்தால் சமையலுக்கு சென்ற நேரம், ச மனைவி சமைத்து கொண்டிருக்கும் நேரம் தன்னை அறியாமல் மறதியில் மீண்டும் ஒரு தடவை உப்பை இட்டு விடுவார். அது உப்பு கூடுதலாக இருக்கும். கணவனுக்கு என்னென்ன விடயங்கள் பிடிக்காதோ அவற்றையெல்லாம் தன்னறியாமல் மனைவி செய்வார். மனைவிக்கு என்னென்ன விடயங்கள் பிடிக்காதோ அதையெல்லாம் கணவன் செய்வார். இவ்வாறு தான் பிரிவுகள் இருக்கும்.
இது நிச்சயமாக ஒரு மாந்திரீகரால் செய்யப்பட்ட மந்திர பிரயோகத்தால் செய்யப்பட்ட ஒரு பிரிவினையே ஆகும். அந்த தேவதை அவர்களை சாடி அவர்களுக்குள் பிரிவை ஏற்படுத்தும். அவ்வாறான பிரிவுகளை முறிப்பதற்காகவே இந்த மதன மோகினி மந்திரம் பதிவிடப்படுகிறது. கவனமாக திரும்பவும் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். கணவன் மனைவிகளுக்கு இதுவ இது தம்பதியருக்கிடையே ஏற்படும் பிரச்சனைகளுக்கு மட்டுமே, பிரிவினைக்கு மட்டுமே இந்த மந்திர பிரயோகத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அந்த பிரிவினைக்குரிய தேவதை மது மாமிசத்திற்கு அடிமையான தேவதையாக இருந்தால் கணவனோ அல்லது மனைவியோ அதுபோல தன்னை அறியாமல் மது மாமிசத்திற்கு அடிமையாகி விடுவார்கள். கணவன் மதுவை அருந்திவிட்டு வீட்டில் வந்து மனைவியை அடைப்பதாக இருக்கும். சில வேளைகளில் அந்த தேவதை விலகி இருக்கும் பொழுது தான் ஏன் அதை செய்தோம் என்று தடுமாறுவான். அவனுக்கே தெரியாது என்ன செய்கிறோம் என்று. இவ்வாறான விடயங்களுக்காகத்தான் இந்த மந்திரத்தை பயன்படுத்த வேண்டும். சிறப்பான மந்திர பிரயோகம். இப்பொழுது நாங்கள் மந்திரத்தை பார்ப்போம். ஓம் ஆம் உம் நம் மதன மோகினியே, நான் நினைத்த இன்னாரிடத்திலே செல் செல், சீக்கிரம் சீக்கிரம் மோகினியே செல் செல், இன்னாரை இன்னாருக்கு இணக்கி கொண்டு வா வா சிவாகா. இதில் இன்னாரிடத்தே செல் செல், அதாவது கணவன் மனைவி இருவருக்கிடையே பிணக்குகள் ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் பிரிந்து சென்று விட்டால் அவரை தீ மீண்டும் வரவழைப்பதற்கு இம்மந்திரத்தை பயன்படுத்தலாம். அதுபோல கணவன் மனைவி இருவரும் ஒரே இடத்திலிருந்து சண்டை ஏற்பட்டால் நான் நினைத்த இன்னாரிடத்திலே செல் செல் சீக்கிரம் சீக்கிரம் செல்வல் இன்னாருக்கு இன்னாரை இணக்கு இணக்கு என்று சிவாகா என்று செய்யலாம். பிரிந்து சென்றவரை இணக்கி கொண்டு வா என்று செய்யலாம். அவ்விடத்திலே இருந்தால் இணக்கு இணக்கு ஒருவருக்கொருவர் வசியமாக்கு மோகனமாக்கு என்று நீங்கள் மேலதிகமான விடயங்களை சேர்த்து செய்யலாம். இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். செய்பவர் நீங்கள் உங்களுக்கே செய்வதாக இருந்தால் நான் நினைத்த இன்னாரிடத்தே செல் செல் சீக்கிரம் மோகினியே செல் செல் இன்னாரை எனக்கு இணக்கி கொண்டு வா வா சிவாகா என்று செய்யலாம்.
சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அதுக்கு ஏற்றவாறு மந்திரங்களில் சில விடயங்களை மாற்றி அமைக்க வேண்டும். நான் நினைத்த இன்னாரிடத்திலே செல் செல், சீக்கிரம் சீக்கிரம் மோகினியே செல் செல், அவரின் மனதை மாற்று, அவரின் பிரிவு எண்ணங்களை மாற்று, பிரிவு தேவதை இருந்தால் அதை திறத்து திரத்தி இன்னாரை இன்னாருக்கு இணக்கி கொண்டு வா வா சிவாகா. இவ்வாறு எல்லாம் அந்த அந்த பிரச்சனைகளுக்கு ஏற்றவாறு நீங்கள் மந்திர விடயங்களை அதற்குள் இருக்கும் விடயத்தை மாற்றி நீங்கள் உச்சரிக்க வேண்டும். மூலங்களை மாற்றக்கூடாது, முக்கியமான விடயங்களை மாற்றக்கூடாது. மற்றும்படி நீங்கள் சொல்லும் வார்த்தைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தி செய்ய வேண்டும். இதை நீங்கள் அமாவாசை தொடங்கி பௌர்ணமி வரை பதினைந்து நாட்களுக்கு நாளொன்றுக்கு ஆயிரத்தி எட்டு உரு வீதம் செய்ய வேண்டும். காலை மாலை இருவேளையாக செய்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆயிரத்து எட்டு உருவுக்கு அதிகமாக சொன்னாலும் சிறப்புத்தான். முதலில் நீங்கள் விக் குரு பூசை செய்ய வேண்டும். பிறகு விக்னேஸ்வர பூசை செய்து மந்திரத்தை சாப நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு நீங்கள் மந்திரத்தை சித்தி செய்து கொள்ள வேண்டும். யந்திரத்தை பிரயோகத்தின் நேரம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். கிழக்கு திசை நோக்கி இருந்து தேவதையை விளக்கில் ஆவாகனம் செய்து கொள்ளுங்கள். செய்து நாள்தோறும் நீங்கள் பூசை செய்து வாருங்கள். வெள்ளை பூ பாவிக்க வேண்டும். மல்லிகை பூ பாவிக்கலாம், அல்லது வெள்ளை எக்ஸோரா பூ, தெட்டிப்பூ போன்றவற்றை நீங்கள் பாவிக்கலாம். தே தேமா பூ இருந்தால் அதனையும் நீங்கள், அரளிப்பூ, வெள்ளை அலரிப்பூ இருந்தால் அதனையும் நீங்கள் இப்பூசைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். நைவேத்தியமாக நீங்கள் வெற்றிலை, பாக்கு, பழம், பால், வடை, ரொட்டி, செவ்விளநீர், சர்க்கரை பொங்கல், சாம்பிராணி, கற்பூரம் என்பன வைக்க வேண்டும். தேனும் ஒரு சிறு பாத்திரத்தில் வைக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் வைக்க வேண்டும். இவ்வாறு இதற்கு கடலை இருந்தால் நல்ல கடலையும் அவித்து வைத்து நீங்கள் காலை மாலை இருவேளையாக பூசை செய்ய வேண்டும். நல்ல நறுமணமாக இருக்க வேண்டும். ஜவ்வாதை கரைத்து அவ்விடத்தில் தெளித்திருந்தாலும் பரவாயில்லை. அல்லது நீங்கள் குங்குமப்பூ, கோரோசனை, பச்சை கற்பூரம், ஜவ்வாது போன்றவற்றை நீங்கள் போட்டு நல்ல அரக்கஜாவும் போட்டு நீங்கள் அரைத்து விளக்குக்கு ஒரு பொட்டு வைக்கலாம். இதனையே நீங்கள் வசியத்திற்கும் மையாக பயன்படுத்தி கொள்ளலாம். சிறப்பாக வேலை செய்யும்.
சரியான முறையில் நீங்கள் செய்து இதனை பயன்படுத்த வேண்டும். இப்பொழுது ஜந்திரத்தை பார்ப்போம். இதுதான் ஜந்திரம். இவ்வாறு எழுதிக்கொள்ளுங்கள். ஒரு ஓலையிலோ அல்லது செப்பு தகட்டிலோ நீங்கள் எழுதிக்கொள்ளலாம். பிரிந்து சென்றவரின் காலடி மண் இருந்தால் அதிலும் எழுதி செய்யலாம். நடுவில் அவர் பெயரையும் உங்கள் பெயரையும் சேர்த்து எழுதி கொள்ளுங்கள். பிரிந்து சென்றவன் பெயரை அடியில், உங்கள் பெயரை முதலில் எழுதி பிரிந்து சென்றவன் பெயரை அடியில் எழுதி கொள்ளுங்கள். ஆகுஸ்நாய ஆகுஸ்நாய சிவாகா என்று எழுதி கொள்ளுங்கள். இதற்கு நீங்கள் பிராண பிரதிஷ்டை செய்ய வேண்டும். செய்தன் பின்னர் அவரின் தாயின் பெயர் பெண்ணாக இருந்தால், அவர் பிரிந்து சென்றவர் பெண்ணாக இருந்தால் அவரின் தாயின் பெயரை இட்டு செய்யலாம். அல்லது அவரின் நட்சத்திரம் சேர்த்து செய்யலாம். இரண்டு நட்சத்திரமோ அல்லது அவரின் தாயின் பெயரோ தெரியாவிட்டால், மனைவியாக இருந்தால் நிச்சயமாக தாய் பெயர் தெரியும். சில வேளைகளில் அனாதைகளாக இருந்துவிட்டால், தாய் தந்தை தெரியாதவராக இருந்துவிட்டால் நீங்கள் காரிய சாத்திய மந்திரத்தை பயன்படுத்தி செய்ய வேண்டும். நீங்கள் பிராண பிரதிஷ்டை எல்லாம் கொடுத்து மந்திரத்தை செய்ததுக்கு பிறகு, பூசையை முடித்த பின்னர் அதன் பிறகு காரிய சாத்திய மந்திரத்தை நீங்கள் பத்து தடவை உச்சரித்து நீங்கள் செய்ய வேண்டும். சத்தியநாம பிராண பிரதிஷ்டை செய்தால் அது ஆரம்பத்தில் செய்ய வேண்டும், நல்ல சிறப்பாக இருக்கும். இதை இதை ஒரு மண்ணில் நீங்கள் கீறி அதில் பிராண பிரதிஷ்டை கொடுத்து நன்றாக உச்சரித்து அதற்கு பிறகு நீங்கள் அவர் வீடு வரை கொண்டு சென்று போட்டால், அதாவது பிரிந்து சென்றவர் கணவனாக இருந்தால் அவரின் வீட்டிலிருந்து நீங்கள் இருக்கும் இடம் வரை போட வேண்டும். ஒரே ஊருக்குள்ளாக இருந்தால் இவ்வாறு செய்யலாம். மனைவியாக இருந்தாலும் மனைவி பிரிந்து சென்று இருக்கும் இடத்திலிருந்து உங்கள் வீடு வரை போட வேண்டும். போட்டு விட்டு நீங்கள் இருந்தால் அவர் மூன்று நாட்களுக்குள் உங்களை தேடி வந்து விடுவார். அடுத்த ஊர் அல்லது அதிக தூரமாக இருந்தால் இவ இது எவ்வாறு செ பிரயோசனமாகும் என்று தெரியாது. நாங்கள் நடைமுறையில் வெற்றி கண்டதை மட்டுமே உங்களுக்கு கூறுகிறேன். மற்றும்படி நீங்கள் ஒரு பனையோலையிலோ அல்லது செப்புத்தகட்டிலோ இந்த யந்திரத்தை வரைந்து செய்தால் அது அந்த செய்து நீங்கள் எல்லா பூசை முறைகளையும் செய்த பின் அவரின் இடத்தில், அவர் இருக்கும் இடத்தில் கொண்டு சென்று புதைக்க வேண்டும். அல்லது திருநூறில் அச்சரத்தை எழுதி நன்றாக உச்சரித்து அவரிடத்தில் கொண்டு சென்று எறிய வேண்டும். திருநூறு சாதாரண திருநூறு அல்ல, ஈனாக்கிடாரி கண்டு இனாத பசுவின் சாணத்தை கையால் ஏந்தி அதை எடுத்து காய வைத்து அதை எரித்து அதில் இச்சந்திரத்தை கீறி உச்சரிக்க வேண்டும்.
உச்சரித்து செய்யலாம். அவருக்கு பூ பூசி விடுவதற்கேற்றவாறு செய்யலாம். அல்லது அவர்களுக்கு அவருக்கு தின்பண்டங்களிலும் இவ் திருநூறை போட்டு கொடுக்கலாம். வேறு ஏதாவது தின்பண்டங்களில் கூட இம்மந்திரத்தை உச்சரித்து கொடுக்கலாம். சீனியிலும் உச்சரித்து கொடுக்கலாம். இது என்ன செய்யும் என்றால், அவரின் கனவு சென்று அவருக்கு உங்களை பற்றிய நினைவுகளை ஏற்படுத்தும். பில்லி சூனியம் மாதத்தில் பிரிந்திருந்தால் அந்த தேவதையை துரத்து விட்டு இது சென்று அவரின் கனவில் உங்களைப் போல தோற்றம் கொண்டு அவரை உங்களிடம் வரவழைக்கும். இது சிறப்பான உண்மையான முறை. வசியம் என்பது அவ்வாறு தான். உங்களுக்கு என்னென்ன விடயங்கள் பிடிக்குமோ அதையெல்லாம் அது அவருக்கு கனவில் செய்து அவரை மகிழ்விக்கும். அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, எவர் பிரிந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு ஏற்றவாறு செய்து அவர்களின் மனநிலையை நன்றாக மாற்றி தான் செய்தது அவருக்கு பில்லி சூனியமாக இருந்தால் அவருக்கு தான் செய்தது தவறு என்பது என்னத்திற்காக செய்தோம் என்பதும் குழப்பமாக இருக்கும். அதை தீர்த்து உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்துவிடும். வேறு ஏதாவது கருத்து முரண்பாடாக இருந்தாலும் அதனையும் மாற்றி இருவரையும் ஒற்றுமையாக வாழ வைக்கக்கூடிய சிறப்பான ஒரு மந்திர பிரயோகம்தான் இந்த மதன மோகினி வசிய பிரயோகம். வசிய பிரயோகம் என்பதை விட இதை ஒரு மோகன பிரயோகம் என்று கூறலாம். பிரிந்து சென்றவர் மீண்டும் உங்களுடன் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஒன்று சேர்வார். இருவரும் பழையபடி ஒற்றுமையோடு சந்தோஷமாக இருக்கலாம். இயந்திர மந்திர பிரயோகத்தை அதன் பிறகு ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு முறை புதுப்பித்து நீங்கள் இருவருமே அதை ஒரு தின்பண்டத்தில் பயன்படுத்தி இருவரும் உள் உட்கொண்டு விட வேண்டும். யாரேனும் உங்களுக்கு ஒரு வசியம் செய்திருந்தால் கூட அதை உடைத்து இந்த மதன மோகினி இருவரையும் ஒன்று சேர்த்துவிடும். இது ஒரு சிறப்பான ஒரு நல்ல முறை. பிரிவு செய்ததன் காரணமாக உங்களை விட்டு பிரிந்து கள்ளத்தொடர்பிற்கு சென்றவர் கூட அந்த கள்ளத்தொடர்பை விட்டு உங்களிடம் வந்து விடுவார். இதை சரியான முறையில் பயன்படுத்தி வெற்றி காணுங்கள். இப்பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இன்னும் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி. குரு மரியாதை செய்யாதவர்கள் அதர்மக்காரர், வஞ்சகர், கஞ்சத்தனமானவர் ஆகியவர்களுக்கு நான் பதிவிடும் மந்திரங்கள் சித்திக்காது, அழிவையே தரும். ஆதி பரமகுரு மீது சத்தியம்.